ஏதாவது மிஸ்டேக் பண்ண இக்னோர் பண்ணணும். நம்மளுடைய இயலாம, நம்ம வந்து நம்ம வலுவான ஆள் மேல கையை வச்சு அடிக்க முடியாது. அவன் ஏதாவது தப்பு செஞ்சிருப்பான், நம்ம பேசாம போயிடுவோம். ஆனா அதே நேரத்தில் நண்பர்கள் தப்பு செய்வாங்க, மன்னிச்சு விட்டுருவோம். ஆனா நம்முடைய ரத்தம், நம்மளுடைய சதை, நம்மளுடைய பிள்ளைய கை நீட்டி அடிச்சிருவோம். அந்த பிள்ளைய அடிக்கடி அடிக்கிறோம், அது பலவீனம், மனிதனுடைய பலவீனம். பிள்ளைகளை அடிக்கக்கூடாது, மன்னிச்சு விட்டுறணும். அவங்க செய்யக்கூடிய குடும்பங்களை இக்னோர் பண்ணணும், பிள்ளைகளை அப்ரிசியேட் பண்ணணும். ஆக அந்த பிள்ளைகளை பார்த்தா நம்ம படிக்கணும். மனித உறவுகளை வளர்க்குறதுக்கு 100% உங்களுக்கு பார்க்கணும்னு சொன்னா பிள்ளைகளை பார்த்துங்க. யாரையுமே துவேஷமாக பார்க்காமல், யாரை பார்த்தாலும் ஸ்மைல் கொடுக்கக்கூடிய அந்த பிள்ளை, யாருமே ஏன் நேசிக்கிறாங்கன்னு சொன்னாக்க இந்த பிள்ளை அவர்களை சந்தேகமா பார்க்காது, தவறுதான வார்த்தைகளை பேச மாட்டாங்க, புறம் பேச மாட்டாங்க. அவங்க கொடுக்கறது பூரா ஃபேஷியல் எக்ஸ்பிரஸ் தான், ஸ்மைல் தான். அந்த மாதிரி நம்ம மாறிக்கொள்ள முயற்சி பண்ணணும். இந்த நிகழ்வு முதல் முறையாக நடத்துறோம் நம்ம. நான் சிங்கப்பூருக்கு வந்து 25 வருஷமாச்சு, முதல் முறையாக இந்தியாவில் நடத்துற மாதிரி நடத்தணும். உண்மையிலேயே நீங்கள்லாம் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணது மிகவும் மனசுக்கு இதமா இருக்குது. நான் நினைக்கிறேன் எல்லாருக்குமே ஒரு மனசுக்கு இதமான நிகழ்ச்சி. அடுத்த வருடத்துல இதை விட சிறப்பாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணி நடத்துவோம். உங்க பேர்களை பதிவு செஞ்சுக்கிறோங்க. பதிவு செஞ்சிருவோமா? இதை பத்தி கருத்து எது சொல்றதுனாலும் கூட நீங்க சொல்லலாம். போகும்போது இந்த ஃபீட்பேக் ஃபார்ம் இருக்குது, குறை நிறைகளை சொல்லலாம். நாங்கள் ஏதாவது கூட குறைச்ச பேர் இருந்தாலும் நீங்க அதை மனம் பொறுத்துக்கிறோன்னு நமக்கு தெரியாது. பெண்கள் வந்து சாப்பாடு இப்ப நீங்க ஆரம்பிக்கலாம். பெண்கள் வந்து சாப்பாடு எடுத்துட்டு போயிருங்க. அதுக்கு பிறகு பெண்கள் முடிஞ்சவொடனே நாங்க சொன்னவொடனே ஆம்பளைய போங்க, இல்லையா? ஆம்பளை யாரும் போயிடாதீங்க. ஆமா, வேற என்ன சொல்லணுமா? நீங்க வந்து பொறுமை காத்து இதை கேட்டு சிறப்பித்ததுக்காண்டி நாங்க மிக மிக நன்றியுடையவர்களும் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். மிக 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 நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.